இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நீங்க டீல் பேசிடுங்க, நான் முடிச்சிடுறேன். லாக்அப் டெத்தில் நீடிக்கும் மர்மம். பிரபல ரவுடிக்கு நடந்தது என்ன? சீனில் சிக்கிய மாமூல் இன்ஸ்பெக்டர். சென்னை பூந்தமல்லியை அடுத்த ஸ்ரீபெரும்புதூர் கட்சிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தகுமார். 30 வயதான இவர் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஆரம்பத்தில் சிறு சிறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சாந்தகுமார் காலப்போக்கில் முழுநேர ரவுடிசத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதன் நீட்சியாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பாஜக நிர்வாகி பிபிஜி சங்கர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சிறைக்கு சென்றார். இந்த நிலையில் பிபிஜி சங்கர் கொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சாந்தகுமார் கடந்த ஒரு வாரத்திற்கு ஜாமீனில் வெளியே வந்தார். இதையடுத்து கடந்த 13ஆம் தேதியன்று சாந்தகுமார் தன்னுடைய நண்பர்களுடன் திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை அடுத்த புட்லூர் பகுதியில் உள்ள வழக்கறிஞர் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது இந்த தகவலை தெரிந்து கொண்ட செவ்வாய்ப்பேட்டை போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். இதற்கிடையில் வழக்கறிஞர் வீட்டில் இருந்த சாந்தகுமாரை கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இத்தகைய சூழலில் போலீஸ் கஸ்டடியில் வைக்கப்பட்டிருந்த சாந்தகுமாரிடம் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் விசாரணையின் போது சாந்தகுமார் குடிப்பதற்காக அவருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் திடீரென உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட சாந்தகுமார் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து சாந்தகுமாரை மீட்ட காவல்துறையினர் உடனடியாக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சாந்தகுமார் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். மேலும் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட நபர் மர்மமான முறையில் உயிரிழந்த தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் சில நாட்களுக்கு முன்பு ஜாமீனில் வந்த சாந்தகுமாரை விசாரணைக்கு அழைத்து வந்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் விசாரிக்காமல் செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் தனி ரூமில் வைத்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் இதற்கெல்லாம் மூல காரணம் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் தான் என்று சாந்தகுமாரின் உறவினர்கள் கூறுகின்றனர். மேலும் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் மீது வைக்கப்படும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு குணசேகரன் திருநின்றவூரில் இன்ஸ்பெக்டராக இருந்த சமயத்தில் அங்கு 4 கொலைகள் நடந்தது. குறிப்பாக திருநின்றவூர் அருகே உள்ள கொட்டம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பரமகுரு என்பவர் கொலை செய்யப்பட்டார். மேலும் அந்த கொலைக்கு முழு காரணம் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் தான் என்று பரமகுருவின் வழக்கறிஞர் நண்பர்கள் கூறுகின்றனர். அது மட்டும் இன்றி பணத்திற்காக வேலை செய்யும் குணசேகரன் பயங்கரமான சாதி வெறி பிடித்தவர். தனக்கு ஒழுங்காக மாமூல் கொடுக்காத ரவுடிகள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான வியாபாரம் செய்யும் நபர்கள் மீதும் ஒரு ரவுடி மீது இன்னொரு ரவுடி இடம் போட்டு கொடுத்து இரண்டு ரவுடிகளை மோதவிட்டு அதில் குளிர்காய்வதுதான் குணசேகரனின் தனி ஸ்பெஷாலிட்டி என அவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூறுகிறார்கள். தற்போது அதன் நீட்சியாக 2019ஆம் ஆண்டு பிபிஜி சங்கர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சாந்தகுமார் சிறையில் இருந்து வெளியே வந்தார். இந்த நிலையில் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் குறிப்பிட்ட சில மர்ம பெண்ணுடன் சேர்ந்து சாந்தகுமாரின் கதையை முடிக்க திட்டம் தீட்டியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அடிப்படையிலேயே சாந்தகுமார் ஸ்டேஷனில் வைத்து அடித்து சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் இன்ஸ்பெக்டர் குணசேகரனை சஸ்பெண்ட் செய்து ஆவடி மாநகர கமிஷனர் சங்கர் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரத்தில் ரவுடி சாந்தகுமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே அவர் குளிர்பானத்தில் விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் விவகாரமா என்பது தெரிய வரும். இத்தகைய சூழலில் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தும் கொலை வழக்கு பதிவு செய்தும் நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சாந்தகுமாரின் உறவினர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.